வணக்கம். கதிர்மணி பார்வைகள் உங்களை வரவேற்கின்றது. இன்றைய தொகுப்புகளை வழங்குவது PF Inban. முக்கிய பார்வைகள்.
இந்திய விடுதலைக்காக போராடிய மாவீரர்கள் பகத்சிங், ராஜகுரு, சுக்தேவ் ஆகியோர் தூக்கிலிடப்பட்ட நாள். தங்கவயல் தாலுகா இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் சார்பில் வீர அஞ்சலி பேரணி. பாரத நாட்டின் விடுதலைக்காக போராடி ஆங்கிலேயர்களின் அடக்குமுறைகளால் கடந்த 23/3/1931 ஆண்டு தூக்கிலிடப்பட்ட மாவீரர்கள் பகத்சிங், ராஜகுரு, சுக்தேவ் ஆகியோர் நினைவாக கோலார் தங்கவயல் தாலுகா இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தின் சார்பில் 23/3/2025 அன்று மாரிகுப்பம் அலிக்கடை அருகில் உள்ள பழம்பெரும் தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அமரர் KS Vasan படிப்பகம் அருகில் இருந்து இருசக்கர வாகனம் மூலம் சிறப்பு பேரணி தொடங்கினார்கள். இந்த பேரணியானது கெல்பெட்ஸ் வழியாக சென்று ஆண்டர்சன்பேட்டை, ராபர்ட்சன்பேட்டை முக்கிய வீதிகளில் வலம் வந்து டாக்டர் BR Ambedkar பூங்காவில் நிறைவு செய்து சட்டப்பிதா BR Ambedkar அவர்களின் முழு உருவ சிலைக்கு மாலை அணிவித்து ஆங்கிலேயர்களால் அடக்குமுறையில் தூக்கிலிடப்பட்ட மாவீரர்களுக்கு வீர புகழ் அஞ்சலி நிகழ்ச்சி நடத்தினார்கள். இந்த நிகழ்வில் இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தினுடைய தங்கவயல் தாலுகா நிர்வாகிகளான AR Naresh Babu, U Dineshkumar, Divakaran இவர்களுடன் மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த தலைவர்களான திரு T Srinivasan, P Anandaraj, AR Babu, councillor P Thangaraj, ST Anandan, Sankaran உட்பட கட்சி நிர்வாகிகள் பெருமளவில் கலந்து கொண்டு புகழாஞ்சலி செலுத்தினார்கள். அவை உங்கள் பார்வைக்கு.
ஜிந்தாபாத், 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 ஜிந்தாபாத். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மாவீரன் பகத்சிங்குக்கு வீர வணக்கம், மாவீரன் பகத்சிங்க்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மாவீரன் பகத்சிங்க்கு வீர வணக்கம், மாவீரன் பகத்சிங்க்கு வீர வணக்கம். வெல்லட்டும், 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 வெல்லட்டும்.
DYFI zindabad,
zindabad, zindabad.
DYFI zindabad,
zindabad, zindabad.
குண்டான் தடிகள் தாக்கிய போதும், குண்டுகள் நெஞ்சை பிளந்த போதும், இன்குலாப் முழக்கமிட்டு, இன்குலாப் முழக்கமிட்டு, இன்னும் எண்ணித்த தோழர்களே, இன்னும்
கும்பலை வேறறுப்போம்.
RSS கும்பலை வேறறுப்போம்.
காப்போம், காப்போம்.
காப்போம், காப்போம்.
அரசியல் சாசனத்தை காப்போம்.
அரசியல் சாசனத்தை காப்போம்.
காப்போம், காப்போம்.
காப்போம், காப்போம்.
அரசியல் சாசனத்தை காப்போம்.
அரசியல் சாசனத்தை காப்போம்.
வேறறுப்போம், வேறறுப்போம்.
வேறறுப்போம், வேறறுப்போம்.
மதவாத சக்திகளை வேறறுப்போம்.
மதவாத சக்திகளை வேறறுப்போம்.
DYFI zindabad.
Zindabad, zindabad.
DYFI zindabad.
Zindabad, zindabad.
தினமானது தியாகிகளின் தினம். தோழர் பகத்சிங், ராஜ்குரு, சுகதேவ் அவங்க வந்து இறந்து சிறு வயசுல நம்ம மாதிரி ஒரு வாலிபராக இருக்கும்போது இதை போராடி நம்ம நாட்டுக்கோசரம் சுதந்திரத்துக்கும் பல உரிமைக்கும் போராடி தியாகிகள் உயிர் தின விட்ட தினம் இன்று. இந்த தினத்துக்கு நம்ம எல்லா வாலிபர்களும் சேர்ந்து அவங்க நினைவாக நம்ம ஒரு பைக் ரேலி வந்திருக்கிறோம் போது நம்ம எல்லாருக்கும் வந்து எல்லாருக்கும் நான் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நான் வருக வருகின்ற வரவேற்கிறேன். இந்த தொகுப்பு இன்னொரு 10 நிமிஷத்தில் இது முடிஞ்சிடும். இதுக்கு வந்து DYFI தலைவர் நிரேஷ் பாபு அவர்கள் தலைமை எடுத்து இதை முடிச்சு கொடுக்கணும்.
அந்த தோழர்களே, நண்பர்களே, இந்திய ஜனநாயக வாலிப சங்கத்துக்கு ஆதரவு தந்து வந்திருக்க அனைத்து தோழர்களுக்கு தாலுகா கமிட்டியின் சார்பாக புரட்சிகரமான வணக்கத்தை பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தோழர் சொன்ன மாதிரி தோழர் பகத்சிங், ராஜகுரு, சுகதேவ் இவருடைய இந்த நாட்டுக்காக தியாகம் பண்ண 3 தியாகிகளுடைய தினம் இன்னைக்கு. இன்னைக்கு வந்து பல்வேறு இந்த நாட்டு ஆளுநர் வர்க்கம், அதாவது பிஜேபி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சர்வாதிகார இன்னைக்கு ஆட்சியை செஞ்சுன்னு இருக்கிறோம் இன்னைக்கு. ஆனால் இன்னைக்கு சிறு வயதிலே உயிர் கொடுத்த தியாகிகள், இளைஞர் பருவத்திலேருந்து உயிர் கொடுத்து இந்த நாட்டை காக்கணும்னு சொல்லிட்டு 3 தியாகிகளோட தினம் இன்னைக்கு. இந்த நாட்டில் RSSக்கோ இல்லை வேற எந்த கட்சிக்கோ வேற எந்த அமைப்புக்கோ அருகதை கிடையாது. இந்த தியாகிகளுடைய அவங்களோட பாராட்டுறதுக்கு இந்திய ஜனநாயக வாலிப சங்கமும் இடதுசாரி இருக்கக்கூடிய இயக்கம் தான் இன்னைக்கு நாங்கள் அனுசரிச்சுன்னு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு KGF taluka committee இன்னைக்கு முடிவு செஞ்சு இந்த ஒரு பைக் ரேலியை இந்த ஊரை பார்க்குற வகையில் இன்னைக்கு வெற்றிகரமான ஒரு பேரணி நடத்தி இருக்கிறோம். இன்னைக்கு யாருக்கும் ஒரு ரூபாய் தரல, காசு தரல, பெட்ரோலுக்கு காசோ குடி வாங்கி கொடுத்தோ பிரியாணி வாங்கி கொடுத்தோ வேற எந்த இது இல்லாமல் பண்ணியிருக்கணும். அது இந்திய ஜனநாயக வாலிப சங்கம் தான். வேற எந்த சங்கத்துக்கும் இந்த அருகதை கிடையாது. நாங்கள் வந்து மெம்பர்ஷிப் வகையில் இளைஞர்களை திரட்டி இளைஞர்களுடைய போராட்டம், இளைஞர் போராட்டம் என்ன, எல்லாருக்கும் கல்வி, எல்லாருக்கும் வேலை. இந்த ஊர்ல இன்றைக்கு கூட நின்று இருக்குதுன்னா அது இந்திய ஜனநாயக வாலிப சங்கம் தான். அது பெமல் தொழிற்சாலை போராட்டம் இருக்கட்டும், எங்களோட ஆதரவு இருக்கும். இல்லை வேற எது தண்ணீர் பிரச்சனை இருக்கட்டும், SP office மாத்திரதா இருக்கட்டும், இந்த ஊர்ல இருந்து சொர்ணா ட்ரெயின் பிரச்சனை இருக்கட்டும், எல்லாத்துலையும் இந்திய ஜனநாயக வாலிப சங்கம் எங்களுடைய கால் பதிக்காத இடமே கிடையாது, எங்களோட போராட்டம் படையாத இடமே கிடையாது. இன்னைக்கு எவன் உணவு வந்து வாலிப சங்கம்னு சொல்லிட்டு இளைஞர்களை திசை திருப்பிக்கின்னு அஞ்சோ பத்தோ குத்துனைக்கு இளைஞர்களை திசை திருப்புற வேலையை பண்றான். அந்த வேலையை இந்திய ஜனநாயக வாலிப சங்கம் என்னைக்கும் பண்ணாது, பண்ணவும் மாட்டோம். வருங்காலத்தில் இந்திய ஜனநாயக வாலிப சங்கம் பெரிய பெரிய போராட்டத்தை செஞ்சு இந்த ஊரில் இருக்கிற பெரிய பெரிய மாற்றத்தை ஏற்பட்டுள்ளது சொல்லி இந்த நிகழ்ச்சிக்கு
மெட்கோ யூனியனுடைய பிரசிடென்ட் வந்திருக்கக்கூடிய தோழர் ராஜன் அவர்களை ஒரு இரு வார்த்தை பேசும்படி அழைக்கிறேன்.
அன்பார்ந்த தோழர்களே, முதலாவதாக உங்க எல்லோருக்கும் வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறதோடு, இன்றைக்கு தியாகிகள் தினம். இந்த தியாகிகள் யார் என்று முதலாவதாக நாம் அதிகமாக படிக்க வேண்டும். அவர்களை குறித்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு இந்த மண்ணில ரத்தம் சிந்தப்பட்டு தன்னுடைய இன்னுயிர் கொடுத்த தியாகிகளை, அவர்களுடைய தியாகங்களை, இன்றைக்கு அந்த வரலாறுகளை மறைக்கிற ஒரு அரசாங்கமாக இன்றைக்கு இருக்கிற அரசாங்கம் காணப்படுகிறது. இந்த இளைஞர்கள் சமுதாயமானது தியாகிகள் எதற்காக தன்னுடைய இன்னுயிரை தியாகம் செய்தார்கள், அவர்களுடைய தியாகம் என்ன, அவர்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் என்ன, அந்த வரலாறை நாம் படிக்கும்போது நமக்கு வேற யாரும் வந்து எதுவும் நமக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. தானாக நமக்குள்ள வந்து அந்த போராட்ட குணமும் அந்த உணர்ச்சியும் நமக்குள்ள தானாக வரும். இந்த நாள்ல வந்து இங்க கலந்து கொண்ட எல்லா இளைஞர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறதோடு, இனி வரக்கூடிய நாட்கள்ல நம்ம DYFI, Democratic Youth Federation of India, எங்க எந்த பிரச்சனை நடந்தாலும் முதலாவதாக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு இயக்கம். அத்தோடு கூட எதற்கும் அஞ்சியோ தயங்கியோ பயந்து நடுங்கக்கூடிய ஒரு கூட்டம் அல்ல. தைரியமாக எந்த ஒரு விலைவாசி உயர்வாக இருக்கட்டும், யாருக்கு எந்த பிரச்சனை நடந்தாலும், அது தொழிலாளிகளாக இருக்கட்டும், வியாபாரிகளாக இருக்கட்டும், யாருக்கு எந்த ஒரு பிரச்சனை நடந்தாலும் முதல்ல ஒரு குரல் கொடுக்கக்கூடிய ஒரு இயக்கம். 2001ல டெமோக்ராட்டிக் யூத் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியாவில் தாலுக் கமிட்டி ஜாயிண்ட் செக்ரட்டரியாக நான் இருந்தேன். ஸ்டூடெண்ட் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியாவில் 99 2000ல அதில் மெம்பர்ஷிப்ல இருந்து டெமோக்ராட்டிக் யூத் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியாவில் காம்ரேட் தங்கராஜ் அவர்களும் காம்ரேட் எஸ்டி ஆனந்தன் அவர்களும்.